ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குணமிகு வியாழ குரு பகவானே, மனமுள வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ குரு பரமநேசா, கிரக தோஷம் இன்றி கடாட்சித்து அருள்வாய். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப, நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. அன்பார்ந்த எங்களுடைய NAVAGRAHA NIYATHI YouTube தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர், காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது NAVAGRAHA NIYATHI தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால், அதாவது ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இடம் பெயரக்கூடிய கிரகம் நவகிரகத்தில் குரு பகவான். அதாவது பொதுவாக கிரகங்கள் அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், விளக்கம் கொடுக்க வேண்டியதில்லை. கிரகம் அப்படின்னா பிளானட்ஸ். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இப்படி 9 கிரகங்கள். இந்த 9 கிரகங்களும் இதைத்தான் கோச்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா கேள்விப்பட்டுக்கணும். கோ அப்படின்னா கிரகங்களை குறிக்குது, சாரம் அப்படின்னா இடம் மாறுதல், பயிற்சி ஆகுதல், நகருதல், மூவாகிறது அப்படின்னா சமஸ்கிருதத்தில் வார்த்தை. இப்போ இந்த கோச்சார பலன்களில் தான் இந்த பயிற்சிகள் பூரா வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதில் ஒவ்வொரு கிரகங்களும் இவ்வளவு நாள் ஒவ்வொரு ராசியில் தங்கும், அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு போகும் அப்படிங்கிற அளவுகள் உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் ஒரு மாத காலம் ஒரு ராசியிலும், சந்திர பகவான் வெறும் 2.5 நாட்கள் மட்டும் ஒரு ராசியிலும், செவ்வாய், புதன், சுக்கிரன் 1.5 மாதம் ஒரு ராசியிலும் தங்கி பயிற்சியாகிறார்கள். அதிகப்படியாக ஒரு ராசியில தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தால் முதல்ல அதில் சனி பகவான் 2.5 ஆண்டுகள், இரண்டாவது ராகு கேதுக்கள் 1.5 வருஷங்கள், மூன்றாவது குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியில தங்கி பயிற்சியாகிறார். அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் அப்படின்னு எடுத்துட்டால் நவகிரகத்தில் மிகவும் முக்கியமானவர். ஏன் முதல்ல அதாவது நம்ம பார்க்கக்கூடிய பலாபலன்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் குரு பெயர்ச்சியை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இருந்தாலும் இந்த குரு பகவான் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் நவகிரகத்தில் மற்ற 8 கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு தன்மை குரு பகவானுக்கும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற கிரகத்துக்கு எதுக்கும் அந்த வாக்கியம் கிடையாது. ஓடிப்போனவனுக்கு 9ல குரு, இப்படியெல்லாம் குருவை பற்றி நிறையா விஷயங்கள், நிறைய பேச்சுக்கள் அடிபடும் எங்கே பார்த்தாலும்.
ஒரு சினிமா கூட வந்திருக்கு 9ல் குரு அப்படின்னு. ஏன் அப்படி எடுக்கிறாங்க? 8ல் சனின்னு எடுக்கலாம்ல. இப்போ இந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் ஒருவருடைய ஜாதகத்திலையும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வாழ்வியலுக்கும் குருவில்லா வித்தை பால், குரு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறதான் இந்த ஜோதிட சாஸ்திரம். அதனால தான் நாங்கள் வந்து எங்களுடைய தொலைக்காட்சியினுடைய பெயரை NAVAGRAHA NIYATHIன்னு வச்சுருக்கோம். நிறைய பேருக்கு இதனுடைய விளக்கங்கள் புரியும். நியதி அப்படின்னா வழிமுறைகள், நவகிரகங்கள் இப்படித்தான் இருக்கணும், இதைத்தான் செய்வாங்க, நவகிரகத்தினுடைய வேலைகள் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த யூடியூப் தொலைக்காட்சியினுடைய பேர். நிறையா வந்து ஃபேமஸுக்காக இங்கிலீஷ் பேர் அப்படி இப்படியெல்லாம் வச்சு நல்லா ஃபேமஸ் பண்ணணும்னு வைக்கலாம். பட் அது வந்து அவசியம் கிடையாது. நவகிரகத்தை வச்சு தான் ஜோதிடம், ஜோதிடத்தை வச்சு தான் வாழ்க்கை, வாழ்க்கையை வச்சு தான் நாம்பும். இதுதான் சிம்பிள் மேட்டர். இந்த உலகம் இயங்குது அப்படின்னா கிரகங்கள் அடிப்படையில். இப்போ கிரகங்களுடைய நியதி எப்படி இருக்கும், அதான் நவகிரக நியதி. அந்த நியதின்னு பார்க்கும் பொழுது குரு பகவானுடைய நியதி என்ன அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். குரு பார்க்க கோடி நன்மை. ஒருவருத்தனுக்கு குரு பார்த்தால்தான் நன்மை உண்டாகும். அப்போ என்னென்ன ராசியை குரு எங்கிருந்து பார்ப்பார்? ஒருவருடைய குரு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 5, 7, 9, 11 இதெல்லாம் குருவினுடைய பார்வை. இப்படி குரு பார்த்தால் நன்மைகள். கெட்ட கிரகம் அந்த இடத்துல அமர்ந்திருந்தாலும் குரு பார்க்கப்பெற்றால் அந்த கெட்ட கிரகத்தினுடைய தோஷம் விலகிடும். ஒரு சின்ன வாக்கியம் சொல்லுவாங்க, ககாரஸ்யான் தகாரத்வா திருகாரஸ்யான் நிரோதனம். குரு அப்படிங்கிற இரு சொல் வார்த்தைக்கு, குரு அப்படிங்கிறது ரெண்டே வார்த்தை, சமஸ்கிருதத்துலையும் தெரியும் தமிழ்லையும் தெரியும். தமிழ்லேயும் கு ரு அப்படின்னு போடுவாங்க, சமஸ்கிருதத்துலேயும் கு ரு அப்படின்னு போட போகிறோம். இங்கிலீஷில் 4 வரும், GURU, அது நமக்கு தேவையில்லை. இந்த இரண்டு எழுத்திற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னால், இருளை போக்குபவன், ஒளியை தருபவன். அப்போ குரு பகவான் ஒருத்தர் தான் நம்ம வாழ்க்கையில இருளை போக்கி ஒளியை தராது. நவகிரக குருவா இருக்கலாம், வாழ்க்கையில் நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய டீச்சர்ஸாக இருக்கலாம், நமக்கு அறியாமைங்கிற இருளை போக்கி ஞானம்ங்கிற அருளை தரக்கூடியவர் குரு. நவகிரகத்திலையும் குரு பகவான் இருந்தால்தான், குரு பலன் வந்தால் தான் கல்யாணம் நடக்குது, குரு 5ல் இருந்தால் தான் குழந்தை பிறக்குது, குரு 9ல் இருந்தால் தான் வீடு வாங்க முடியும். இப்படியெல்லாம் குரு எங்கெங்க இருந்தால் என்னென்ன நன்மைகள் அப்படின்னு குருவை வச்சு தான் ஒரு நல்ல சிறந்த ஜோதிடர் அப்படின்னு நிரூபிக்கணும்னா குருவை வச்சு தான் அவன் ஜாதகமே பார்க்க முடியும். அப்படி குருவை வச்சு தான் பலன்களை சொல்ல முடியும். அப்பேற்பட்ட இந்த குரு பகவானாகப்பட்டவர் கடந்த காலம் முழுவதும் ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு தற்சமயம் வருகின்ற மே மாதம் 11ஆம் நாள், அதாவது 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை என்று மதியம் 1:30 அளவிற்கு குரு பகவான் ரிஷபம் ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது அதாவது மே மாதம் 11ஆம் நாள், வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் மே மாதம் 11ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:30 மணி அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார்.
அது சமயம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கு என்னென்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். இந்த பதிவில் நம்ம பார்க்கிறது அப்படிங்கிறது பொதுவாக என்னுடைய சொந்த கருத்தோ பொது விதியோ கிடையாது. நான் இந்த பதிவில் சொல்லக்கூடிய பலாபலன்கள் அனைத்துமே 18 சித்தர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். 18 சித்தர்கள்னா மகான்கள், பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்து மறைந்தவர்கள். புலிப்பாணி சித்தர், இந்த மாதிரி பாம்பாட்டி சித்தர், போகர், இந்த மாதிரி நிறைய இருக்கார். கோரக்கர் சொல்லிகிட்டே போகலாம். அதில் ஒரு சித்தர் தான் இந்த புலிப்பாணி சித்தர். அவர் வந்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்தந்த வாக்கிய பிரகாரம், வாக்கியம்னா வாயில சொல்லி எழுதிட்டு போகிறது. நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் எப்படி ஜாதகம் பார்ப்பீங்க, வாக்கிய பஞ்சாங்கமா திருக்கணிதமா? திருக்கணிதம் அப்படிங்கிறது கால்குலேஷன், நாம் கணக்கு போடுறது விஞ்ஞானம். வாக்கியம் அப்படிங்கிறது ரிஷிகளும் முனிவர்களும் உலகம் உண்டானதிலிருந்து கணிச்சுன்னு வந்தது. அப்படி அந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் அந்த புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் தன்னுடைய பாடல்களில் அந்த பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே ஓலைச்சுவடியில் இன்னென்ன இடத்துல இன்னென்ன கிரகங்கள் அமர்ந்தால் இன்னென்ன பலன்கள் தான் தரும் அப்படிங்கிறத துல்லியமாக தெளிவாக எடுத்து உரைத்து சென்றுள்ளனர். அதனுடைய பதிவை அப்படியே மொழிபெயர்ப்பு செய்து உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலனாக எங்களுடைய NAVAGRAHA NIYATHI அப்படிங்கிற யூடியூப் தொலைக்காட்சியின் வாயிலாக தங்களுக்கு இப்போ தாராளமாக நாங்கள் வழங்க இருக்கிறோம். எனவே இதை காணும் அன்பர்கள் இதை முழுமையாக கண்டு இதனுடைய பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு, இது மட்டுமில்லாமல் இது போன்ற பலவிதமான ஜோதிட நிகழ்ச்சிகளும் ஆன்மீக நிகழ்ச்சிகளும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நீங்கள் தாராளமாக இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த நவக்கிரக நீதிங்கிறதுல சில சேனல்களில் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை மட்டும்தான் பேசுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகங்கள், பூஜை முறைகள், யாகங்கள், கும்பாபிஷேகங்கள், வழிபாடுகள் இப்படி தான் பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விஷயங்களை நாங்கள் பகிர்வோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி உங்களுக்கு அது எந்த நான் வீடியோ போட்டாலும் தாராளமாக உங்கள் ஃபோனில் வந்து விழுகணும். நீங்கள் தாராளமாக அதை பார்க்கணும். பார்க்கும் பொழுது பலவிதமான சுரங்கங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ளலாம். வாழ்க்கையில் இவ்வளவு இருக்கா விஷயங்கள், இவ்வளவு நாளாக நம்ம இதை பற்றி தெரியாமல் இருந்துட்டுமே அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் நாங்கள் நிறைய தர தங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நிகழ்ச்சியை, இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிற நிகழ்ச்சியை முழுமையாக தவறாமல் கண்டுகளித்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி குரு தோஷம் விலகி பல்லாண்டு வாழ்க இறைவனை பிரார்த்தித்து, அன்பார்ந்த எங்களுடைய NAVAGRAHA NIYATHI தொலைக்காட்சியின் அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலாபலன்கள், அதாவது வருகிற 11/5/2025 அன்றைய தினம் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அது சமயம் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது நம்ம கும்பராசிக்கு என்ன பண்ணுது, என்ன நன்மையா தீமையா, நல்லதா கெட்டதா, எப்படி இருக்கணும், இதை பண்ணலாமா இதை பண்ணக்கூடாதா, நிறைய பேருக்கு இதுதான் தோணும். இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்கு 4ஆம் இடத்துல குரு இருந்தார். அர்த்தாஷ்டம குருன்னு பேர். அர்த்தம்னா பாதி, அஷ்டமம்னா 8, 8ல் பாதி 4, 4ல் குரு இருக்கும் பொழுது இடமாற்றம், வேலை மாற்றம், துன்பம், துயரம், தாயார் வகை பிரச்சனைகள், தாயாருக்கு உடல்நலக் கோளாறு அல்லது தாயார் வீட்டில் பிரச்சனை, அந்த மாதிரிலாம் பலவிதமான துன்பங்கள், தாய் நாட்டில் பிரச்சனை, வெளிநாட்டில் இருக்கிறவங்க விசா கிடைக்காம தடுமாறுறது, இப்படியெல்லாம் இருந்து வந்த தங்களுக்கு இப்போ 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் வர்றார். 5ல் குரு வரும்பொழுது என்ன நன்மைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். இந்த பதிவில் பார்க்கிறது அப்படிங்கிறது பொதுவாக நான் சொல்லக்கூடிய கருத்து அப்படிங்கிறது கிடையாது. இந்த 18 சித்தர்களில் ஒருத்தரான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் மிகவும் ஜோதிடத்தில் புலமை வாய்ந்தவர், திறமை வாய்ந்தவர். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த ஜோதிடத்தை பற்றி ஆராய்ந்து பல நூட்களை எழுதி வச்சுட்டு போனவர். அவர் என்ன சொல்லியிருக்காருங்கிறத தான் பார்க்குறோம் இந்த பதிவில். கவனமாக பாருங்கள். அதாவது பூபதியும் 5இல் ஏற பிரபுக்கள் சேவை கீர்த்தி புனிதன். 5ஆம் இடத்துல குரு பகவான் வர ராஜாவே நமக்கு சேவை செய்வானா, அரசாங்கமே சேவை செய்யுமா, பிரபுக்கள் சேவை கீர்த்தி புகழ் போடான்றார். இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? 5ஆம் இடத்துல குரு வந்தால் ராஜாவே உன் காலில் வந்து விழுவான், உன்னை தேடி ராஜா வருவான், அவன் வந்து உனக்கு சேவை செய்வான், புகழ் உண்டாகுங்கிறார். இதுக்கு மேலே வேற எதுவும் வேண்டியது. சூப்பர். அப்போ என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்க உரை, புத்திர லாபம், கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. கும்பராசியில பிறந்து தம்பதிகள் குழந்தை இல்லாமல் இருந்தால் இதுவரைக்கும் அவசியம் குழந்தை பாக்கியம் இந்த வருடம் உண்டு. வம்ச விருத்தி ஏற்படும். புத்திர லாபம், புத்திரர்களால் மகிழ்ச்சி, வாரிசுகளால் நன்மை, நல்லோர்கள் சேர்க்கை, நல்ல நண்பர்கள் சேர்க்கை, நல்ல மனிதர்களுடைய சேர்க்கை, இவையெல்லாம் ஏற்படுது. கண்டிப்பாக பூமி வாங்கலாம், விவசாய நிலம் வாங்கலாம், மனை வாங்கலாம். ரியல் எஸ்டேட் பண்றவங்க, புரோக்கேஜ் பண்றவங்க, பூமி சம்பந்தமான தொழில், நிலத்தடி நீர், நெடுஞ்சாலை பணியாளர்கள், அகழ்வாராய்ச்சி, கட்டுமான பணியாளர்கள், இந்த மாதிரி தொல்லியல் துறை இதில் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு சிறப்பு. நிலம் விவசாய மேன்மை உண்டாகுங்கிறார். விவசாயத்தில் எதிர்பாராத மகசூல், தனவரவு திருப்தியாகும். திருமண யோகம் ஏற்படும். இவ்வளவு நாளாக திருமணமாகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். தங்கம், வெள்ளி, தனம் ஏற்படும். உலோகத் தொழில் பண்றவங்களுக்கு நன்மை. பொருளாதார ரீதியாக வசதி வாய்ப்புகள் பெருகும். உங்களால் வச்சுக்க முடியாத அளவு அதிகரிக்கும்.
தனம் ஏற்படும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், வம்ச விருத்தி ஏற்படும், எதிரியை எளிதில் வெல்லக்கூடிய அமைப்பு நமக்கு உண்டாகும், செல்வாக்கு கூடும். குரு பகவான் பலமாக பலமாக உள்ள காலம் இது. அதனால் எது வேணாலும் நல்லது பண்ணுவாராம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம், திருமணம் நடக்கலாம், 60ஆம் கல்யாணம் பண்ணலாம், 80ஆம் கல்யாணம் பண்ணலாம், சீர் பண்ணலாம், வளகாப்பு பண்ணலாம். சுப நிகழ்ச்சியும் நிகழ்ச்சி வீட்டில் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கும். வேலை மாற்றத்தால் நன்மை உண்டாகும். சில பேருக்கு உத்தியோக மாற்றத்தால் நன்மை ஏற்படும். நோய் நீங்கும், பிணி நீங்கும், மருத்துவ செலவு குறையும், குழந்தைகளின் கல்வி மேம்படும். நம்ம வீட்டில் குழந்தைகள் படிச்சுட்டு இருந்தால், மந்தமாக இருந்தால் அந்த கல்வி அப்படிங்கிறது உயர்வை கொடுக்கும். கௌரவம் உயரும், சகல துறைகளிலும் முன்னேறலாம். பொதுவாக ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம்னு பேர். வாரிசுகள், தாயார், தகப்பனார், குழந்தைகள் இவர்கள் மூலம் நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. பொதுவாக சகல சௌபாகியங்களும் நடக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் இந்த நன்மை நமக்கு நடக்குமான்னா நம்ம சொந்த ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இதெல்லாம் நன்மைகள் பூரா நம்ம அடைய முடியும். அதனால் எதற்கும் ஒரு தடவை கும்பராசி நேயர்கள் அவசியம் இந்த பதிவை பார்த்துட்டு சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்க்கணும். சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து எப்படி பார்க்கறது அப்படின்னா, இதில் என்னுடைய அலைபேசி எண் ஸ்கிராலிங்கில் வரும், 98650 98370. இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தாராளமாக சொந்த ஜாதகத்தை அனுப்பிச்சு வச்சு பார்த்தது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து தெரிஞ்சுட்டு இதோடு சொல்லலை, இது மாதிரி நிறைய நிகழ்ச்சி, எல்லா பயிற்சிகளும், ஆன்மீக தகவல்களும், ஜோதிட தகவல்களும், தினம் ஒரு தகவல் அப்படிங்கிறது நம்ம ஜோதிட நியதி, NAVAGRAHA NIYATHI அப்படிங்கிற தொலைக்காட்சியில் வந்துட்டே இருக்கும். அதனால் மறக்காமல் இதை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் இப்படித்தான் நடக்கணுங்கிறது, இன்னன்னைக்கு இதைத்தான் பண்ணணுங்கிற வரைக்கும் துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். எனவே இந்த குரு பயிற்சி தங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்க இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.